Welcome to Jarajit Nethra Baby Names channel.
ஆயுஷ்கா ஆயுளின் வடிவம் கொண்டவள். நியூமராலஜி எண் ஒன்று. காந்தாரிகா இளவரசி போன்றவள். நியூமராலஜி எண் ஏழு. கிமாயா தெய்வீகமானவள். நியூமராலஜி எண் ஒன்று. கிரகலட்சுமி லட்சுமி தேவி போன்றவள். நியூமராலஜி எண் எட்டு. கிரேனா அழகாக இருப்பவள். நியூமராலஜி எண் எட்டு. கெயோனா காலை நட்சத்திரம் போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. கிருஷ்ணா நன்றாக பாடுபவள். நியூமராலஜி எண் நான்கு. திதாரா அழகாக இருப்பவள். நியூமராலஜி எண் எட்டு. திந்தனா எப்போதும் சிரித்து கொண்டிருப்பவள். நியூமராலஜி எண் ஏழு. டானிகா காலை நட்சத்திரம் போன்றவள். நியூமராலஜி எண் ஐந்து. டெலீனா அழகான தோற்றம் கொண்டவள். நியூமராலஜி எண் ஒன்று. டேவினா அன்பானவள். நியூமராலஜி எண் ஒன்பது. தர்ஷினி ஆசிர்வதிப்பவள். நியூமராலஜி எண் நான்கு. தனுத்ரா திறமை மிக்கவள். நியூமராலஜி எண் ஐந்து. தானிஷா அறிவும் உணர்வும் நிறைந்தவள். நியூமராலஜி எண் மூன்று. தீர்த்தனா புனித நீர் போன்றவள். நியூமராலஜி எண் ஐந்து. பவீனா உணர்ச்சிகள் நிறைந்தவள். நியூமராலஜி எண் மூன்று. பவிஸ்யா வருங்காலம் போன்றவள். நியூமராலஜி எண் இரண்டு. பாவலோசினி துர்காதேவி போன்றவள். நியூமராலஜி எண் மூன்று. பியான்கா வெள்ளை நிறம் கொண்டவள். நியூமராலஜி எண் நான்கு. வினீதா அடக்கமானவள். நியூமராலஜி எண் ஐந்து. பிரீஷா விதை போன்றவள். நியூமராலஜி எண் ஏழு. சென்விசா இளவரசி போன்றவள். நியூமராலஜி எண் இரண்டு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.